சந்திர மண்டலத்துக்கு ஆள் அனுப்பணும். ஒருவேளை போனால் திரும்ப முடியாது, அப்படி ஒரு இது. ஆனால் யார் போவேன் முடியாது. ஜப்பான் நாட்டுக்காரன் கூப்பிட்டு நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு. நான் போகிறேன், ஆனால் எனக்கு ஒரு கோடி ரூபா வேணும் அப்படின்னு. எதுக்கு அப்படின்னு. நான் ஒரு வேளை செத்துக்கிட்டு போயிட்டேன்னா என் குடும்பத்துக்கு அதை கொடுக்க அப்படின்னு. சரி நீங்கள் போய் அப்படி இல்லைங்க. ரஷ்யாக்கா நீ போறியா அப்படின்னு. நான் வேணா போகிறேன் அப்படின்னு. எவ்வளோ வேணும் அப்படின்னு. எனக்கு ரெண்டு கோடி ரூபா வேணும் அப்படின்னு. என்ன பெரிய விதண்டவாதமாக இருக்குது, எதுக்கு ரெண்டு கோடி அப்படின்னு. ஒன்று என் குடும்பத்துக்கு, இன்னொன்று ஒரு கோடி வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு. சரி பரவாயில்ல. அடுத்து அம்மாவை கூப்பிட்டாங்க, நீ போறியா அப்படின்னு. நான் போகிறேன், ஆனால் மூணு கோடி வேணும் அப்படின்னா. சரி எல்லாரும் தூக்கி சாப்பிட்ருவோம், மூணு கோடி எதுக்கே சம்ம என்ன கணக்கு வழக்கு சொல்லு அப்படின்னு. ஒரு கோடி என் குடும்பத்துக்கு, சரி. ஒரு கோடி எங்கள் அப்பா அம்மாவுக்கு, சரி. இன்னொரு கோடி வந்து அந்த ஒரு கோடி கொடுத்தா போகிறோன்னு சொன்னா பாரு ஜப்பான்காரன், அவனை கொடுத்து அவனை அனுப்பி விட்டோம்னா அம்மாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி. இது என்னையா ஊரு, இதெல்லாம் ஒரு ஊரா? பூரா சண்டாலங்கி இருக்க ஊரியா? என்னங்க என்னங்க கோப்படா, இந்த கூல்ட்ரிங்க் சாப்பிடுங்க, என்ன விஷயம்? என்ன சில்லற விஷயத்துக்கு கூட காசு கேட்குறான்? என்ன எதுக்கு சில்லற விஷயத்து? ஏன் ஒரு நூறுரூவாய்க்கு சில்லறை கட்டணியா, அதுக்கு நூறுரூவா கேட்குறாங்க. அப்புறம் செருப்பு கழட்டி அடிப்பாங்களா, அடிக்க மாட்டானா? அப்புறம் நூறு.
ரொம்ப நாள் ஆளை காணோம்.
உன் ஆளை காணோம் என்கிட்ட கேக்குறான். ஓ, என்ன கேட்டியா?
என்ன கேக்கல, ஒன்ன கேட்டா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஹலோ அம்மா, எங்க வீட்டுக்காரங்க யாரோ சூனியம் வச்சுக்கிறாங்கம்மா. ஒரு ஆறு மாசமா வேலை வெட்டிக்கு போறது இல்ல. எல்லா பசங்களும் சேர்ந்து எச்ச குடி குடிச்சுக்கிறான். நான் கேக்குறேன், இந்த மாதிரி எச்ச குடி குடிச்சு கேக்குறேன். அவனா சொல்றான், இந்த மாதிரி தாண்டி குடிப்பே.